வாழ்க்கைனாலே தடையோட்டம் மாதிரி தான். எல்லாத்தையும் தாண்டி தாண்டி தான் எங்களுக்கு ஓட வேண்டியிருக்கு. ஸோ அப்படி ஓடும் பொழுது எங்களுடைய மனப்பாங்கை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். நம்மக்கிட்ட எதிர்மறையான மனப்பாங்குகள் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் தோத்துருவோம். அதுக்கு பிறகு எங்களுடைய அட்டிடியூடில் வந்து எந்த விதமான ஒரு நல்ல அவுட்புட்டுமே வராது. இந்த தடையை தாண்டிக்க முடியாட்டி எங்கள் எண்ணங்களுக்குள்ள எதிர்மறை எண்ணங்கள் நிறைய வந்துட்டா எங்களால் திருமண உறவுகளோ இல்லாட்டி வேலையாக இருக்கலாம், ஜாப் செய்கிற இடமா இருக்கலாம், ஏன் எங்களுடைய நட்பாக இருக்கலாம், இதை கூட தக்க வச்சுக்க முடியாமல் போயிடும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏன் ஏற்படுது அப்படின்னா நம்மகிட்ட எதிர்மறை மனப்பாங்கு இருக்கிறதுனால தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கை மாதிரி எங்களுக்கு தோணும். உடல்நிலை ரொம்ப சோர்வாக இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், எல்லாத்தையுமே ஒரு வெறுப்பாக தான் பார்ப்போம். ஒரு வெறுப்பு ஏற்படும், குறைகளை தான் தேடிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் மனக்கசப்புக்கள் அதிகமாக ஏற்படும். ஸோ இந்த அஞ்சு நிலையும் வந்து ஒரு எதிர்மறை மனப்பாங்கு இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற சிம்டம்ஸ். இது இன்னும் வலிமையாகும் போக போக. இந்த மாதிரியான நிலைமைகள் எல்லாருக்குமே வந்து போகும். ஆனால் இது அப்படியே நிலைத்து நின்று தொடர்ந்து இப்படியே இருக்கும். இப்படி இருந்தால் நம்மகிட்ட எதிர்மறை மனப்பாங்கு, அதாவது நெகட்டிவ் அட்டிடியூட்ஸ் நம்மகிட்ட நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்னன்னா, எங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் இந்த எதிர்மறை மனப்பாங்கு அப்படியே டூப்ளிகேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணினால் தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக இந்த எதிர்மறை மனப்பாங்கு வளர்ந்துக்கிட்டே போக போகுது. நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி?